Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க நம்ம இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ mutton எடுத்துக்கிட்டேன். ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கணும். நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பட்டை, மூணு ஏலக்காய், கிராம்பு, ரெண்டு தக்காளி பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். ஃபைனலாக மேலே போடுறதுக்கு நம்ம கொத்தமல்லியும் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஆறு டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் எடுத்திருக்கேன். இந்த அளவு ஒரு கிலோ மட்டனுக்கு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம அரைச்சி வச்சுப்போம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஃபிஃப்டி எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தாளிக்கிறதுக்கு நம்ம மசாலா இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம போட்டுக்கணும். ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் சும்மா பொடுசாக நறுக்கி அதில் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நம்ம இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணோன்னா நான் ஒரு இனிப்பு தன்மை கிடைக்கும் அதில். அதனால் சின்ன வெங்காயம் தான் நல்லா வதக்கி விட்டு நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போது நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கிறத அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் இப்போ இன்னும் வெங்காயம் வதங்க வேண்டியிருக்கு எனக்கு, இன்னும் கொஞ்சம் நான் வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அடி பிடிக்காமல் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ப பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதும் அடி பிடிக்கும். நம்ம கைவிடாமல் கிளறி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா சுருளில் வதக்கி எடுத்துக்கணும் நம்ம. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை நம்ம போட்டு இதில் லைட்டாக உப்பு போட்டு தக்காளிக்கு மட்டும் வதங்குற அளவுக்கு நம்ம லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும் மூடி போட்டு. நான் இதுக்கு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மட்டும் வதக்கிறதுக்காக போட்டு உப்பு போட்டு நான் வந்து வதக்கிக்கிறேன்.
மூடி போட்டு நல்லா வதங்க விடுவோம் இதை. இப்போது தேங்காய் அரைக்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய் கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கசகசா, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு துளி பட்டை, ஒரு மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். மட்டன் குழம்புக்கு எப்போவுமே நம்ம கிராம்பு, பட்டை, கசகசா, சோம்பு, தேங்காய் எடுத்து அரைச்சி ஊற்றி எடுத்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போது வெங்காய தக்காளி வந்து நல்லா வதங்கினதும் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஒன் கேஜி மட்டனை வந்து அந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் நிறுத்திட்டு அதை வந்து நான் கறியை மட்டும் எடுத்து போடுறேன். நம்ம கறியை வந்து வாஷ் பண்ணி வச்சதும் அதில் தண்ணி விடும் கீழே. அந்த தண்ணியை நம்ம இதில் போட்டோன்னா அது ஒரு மாதிரி வேறு மாதிரி ச டேஸ்ட் இருக்கும். அதனால் தண்ணி இல்லாமல் நம்ம வடித்து கறியை மட்டும் வடித்து இதில் எடுத்து போட்டுக்கணும். இப்போ இந்த மசாலாவோடு சேர்த்து வதக்கி விடுங்க ஒரு நிமிஷம். இதில் ஒரு பெரட்டு பெரட்டினதும் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நம்ம வந்து இதில் நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ நான் ஒரு கிலோ கறிக்கு ஆல்ரெடி வ தக்காளி வதங்குறப்போ ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த கறிக்கு குழம்புக்கு தேவையான அளவை உப்பு நான் இப்போவே போட்டு வேக விட்டுருவேன். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து உப்பு காரம்லாம் நம்ம காரமும் சரி உப்பும் சரி நம்மளுக்கு வந்து கறியில் நல்லா இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். டோட்டலாக பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதுமானது. நம்ம வந்து குழம்பு சேர்த்து கூட்டி வச்சுட்டு நம்ம வந்து அப்போ உப்பு பத்தலைன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வதங்க விட்டுக்கலாம் மூடி போட்டு. இப்போ அந்த எண்ணெயில் உப்பு மஞ்சள் போட்டு வதக்குனதில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கான தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நான் வந்து சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். என்னோடது காரமான மிளகா தான். அதனால் எப்போவுமே mutton சிக்கனுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஸ்பைஸியாக பண்ணால் தான் சாப்பிட முடியும். ஸோ அதனால் அந்த சில்லி பவுடர் மூணு டேபிள் ஸ்பூன், அதுக்கு டபுள் மடங்கு சிக்ஸ் டேபிள் ஸ்பூன், அதாவது ஆறு டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், நான் கொத்தமல்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு பரட்டி விட்டு அடிப்பிடிக்க மசாலா போட்டதும் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வதக்கி வைக்கணும். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கால் டம்ளர் டு அரை டம்ளருக்குள்ளே தான் இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் அந்த ஒரு கிலோ சிக்கனுக்கு தண்ணி ஊற்றி வதங்கிறதுக்கு மட்டும், அந்த மசாலா வதங்கிறதுக்கு மட்டும் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதுலேயே நல்லா வதங்க விடணும். நீங்கள் இப்போ குக்கர் மூடியெல்லாம் போட்டு வதங்க விட வேண்டாம். நார்மலாக ஏதாவது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிங்கனாலே போதும். இப்போ வதங்கிட்டு தான் இருக்குது நம்மளுக்கு.
பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா சேர்றதுக்காக, கறியோடு அந்த மசாலா சேர்றதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கம் நான் வதங்க விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்து மூடியை எடுத்து திறந்து கிளறி விட்டு அடிப்பிடிக்காமல் நான் வந்து கிளறி விட்டுக்குவேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வத இது பண்ணி வச்சுட்டு பரட்டி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு நம்ம வந்து மூடி வச்சு வதங்க விடலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்குவோம். தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, கசகசா இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த தண்ணி எல்லாமும் சுண்டும். அதில் அடி பிடிக்காமல் நம்ம வந்து எடுத்து எடுத்தோம்னா தான் அந்த டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும். அடி பிடிச்சிச்சின்னா அது ஒரு மாதிரி கசப்பு தன்மை கொடுக்கும் குழம்பு. அதனால் நம்ம வந்து எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம எடுத்து மூடியை எடுத்து நம்ம இப்படி வந்து பரட்டி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காது. இந்த மாதிரி வதக்கிறதுல உங்களுக்கு அந்த காரம் உப்பு எல்லாம் நல்லா கறியில் ஏறும். இப்போ கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி, நான் இப்போ என்னோடய ஒரு பெரிய டம்ளரில் நான் ரெண்டரை டம்ளர் மட்டும் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அது இந்த ஒரு கிலோ கறி மூழ்கிற அளவுக்கு எனக்கு தண்ணி சரியாக இருக்குது. அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சு நல்லா சைட்லலாம் நம்ம வந்து மசாலாலாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டு இப்போது நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வேக விட்டுருக்கலாம் விட்டுக்கலாம். நம்ம எந்தெந்த ஏரியாவில் எப் எப்படி வந்து நம்மளுக்கு mutton கிடைக்குதோ, டெண்டராக கிடைக்குதா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ எனக்கு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் நல்லா வதங்க விட்டுட்டேன். எனக்கு ஓரளவுக்கு mutton நல்லா அதிலே பாதி வந்திருக்கும். நான் மூணு விசில் மட்டும் இன்றைக்கி நான் விட்டு எடுத்துக்குவேன். பாருங்கள், இந்த மாதிரி ஆவி வந்ததும் மேலே நீங்கள் விசில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ மூணு விசில் வந்ததும் எடுத்து பார்த்து இப்போது கறி நல்லா வெந்துக்குச்சு. நான் விசில் இறங்கினதும் இந்த மாதிரி பார்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நான் போட்டுக்க போகிறேன். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் போட்டு கலந்து விட்டு நம்மளுக்கு எத்தனை டம்ளர் தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நான் இதுக்கு மேலே ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா கட்டியாக வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு மீடியம் லெவலில் வேணும் எனக்கு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் நான் எந்த அளவுக்கு எனக்கு குழம்புக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
இப்போ வச்சதுக்கப்புறம் நம்ம கரண்டியில் எடுத்து ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா தண்ணியாக வேணுமா, எந்த பக்க பக்குவத்துக்கு வேணும், அதாவது இந்த இந்த லெவல் எனக்கு போதுன்றதுனால நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன் தண்ணி. இந்த இடத்துல உங்களுக்கு உப்பு காரம் இன்கேஸ் பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பொடுசாக நறுக்கிற கொத்தமல்லியும் போட்டு இதோட சேர்த்து நல்ல ஒரு கொதி விட்டுறணும். சும்மா லைட்டாக மூடி போட்டு, குக்கர் மூடி போட்டு தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் எந்த தட்டு போட்டு வச்சாலுமே ஓகே. கறி வேகும்போது மட்டும் குக்கர் மூடி போட்டு குக்கர் விசில் விடலாம். இப்போ வெந்துடுச்சு. நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு கொதி மட்டும் விடணும். இப்போ லைட்டாக மூடி போட்டு நான் நான் கொதியை விடுறேன். இப்போது நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த நுரையெல்லாம் இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அந்த தேங்காய் பத்தையெல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் கொதியை விட்டுருவோம் நம்ம. உப்பு காரம் இந்த சமயத்துக்குள்ளே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணுன்னா நீங்கள் போட்டு சேர்த்து கொதியை விட்டுறணும். அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இன்னொரு ரெண்டு நிமிஷம் கொதியட்டும்னு நான் இன்னொரு தடவை மூடி போட்டு நான் கொதியை விட்டுக்கிட்டேன். இப்போது நல்லா கொதிஞ்சு வந்துடுச்சு. உங்களுக்கு இந்த குழம்பு எடுத்து பார்த்துட்டு பதம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு கன்சிஸ்டன்சி வாட்டரியாக இருக்கா, திக்காக இருக்கா, மைல்டாக இருக்கா, லைக் மீடியம் சைஸ் மீடியம் வாட்டரியாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கிட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதத்தோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி, மட்டன் குழம்பு. இன்றைக்கி நான் இட்லியோடு சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.